Hello friends, welcome to V J S works. இன்றைக்கி fish ஃப்ரை சிம்பிளாக வீட்டிலையே சீக்கிரமாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. fish ஒரு ஏழு fish எடுத்து அதில் நல்லா மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக தயிர் சேர்த்து ரெண்டு தடவை அலசி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து உப்பு, காரம், அதே சமயம் லெமன் ஜூஸ் அதை போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து அதை ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழித்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா ரெண்டு, கொத்தமல்லி தழை இதையெல்லாம் ஒரு பல்ஸில் மிக்சியில் போட்டு அடித்து ஒன்று ரெண்டாக அடித்து எடுத்துட்டேன். அதை வந்து இது கூட அந்த fish கூட ஊற வச்சுருக்கோம்ல, லெமனு, உப்பு, காரம், மஞ்சத்தூள் இந்த நாலும் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இப்போ அடித்து வச்ச கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா இந்த பேஸ்ட்டை வந்து அதை நல்லா போட்டு நல்லா அலங்காமல், அதாவது fish உடையாமல் நாலா பக்கமும் அதில் நல்லா ஊறுற மாதிரி நம்ம வந்து ஊற வச்சிடலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேலையும் ரொம்ப கம்மி, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது ரொம்ப ஹை ப்ரோட்டீனுங்க fish. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப வந்து பிடிக்கும். இப்போ மிளகாத்தூள் வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டேங்க. இந்த ஏழு fish க்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் காரம், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். vjs works Channel இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனால் என்னோடய எல்லா வீடியோஸும் ரங்கோலி, சிக்கு கோலம், ரெசிபிஸ் எல்லாம் இருக்கும். ஒரு தடவை பாருங்கள். இந்த fish எப்படி வந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஊறினதும் பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஒரு fish ஆக போட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடணும். அப்போ தான் உடையாமல் நமக்கு fish வரும். fish வந்து ரொம்ப நேரம் அதிகமாகவும் வேக வைக்கக்கூடாதுங்க. அது அது ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும். அதனால் வேக வைக்கிறது வந்து ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். அதாவது மொத்தமாகவே திருப்பி போட்டு மூணு நிமிஷம் வெந்தாவே fish வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இது வந்து ரோகு எடுத்தால், ரோகு அந்த வே நிறைய வெரைட்டி மீனில் இருக்கும். ரோகு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. முள்ளும் கம்மியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சிட்டோம். இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. மீன் roast ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதை ஊற வச்ச இந்த fish ஐ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். vjs works Channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.